ஹலோ, எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கு நம்ம லூக்கா 2ஆம் அதிகாரத்துலேருந்து ஒரு சம்பவத்தை பார்க்க போகிறோம். அதிலிருந்து என்னுடைய கருத்துக்களை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ளலாம் என்று ஆசைப்படுகிறேன். இயேசுவுக்கு 12 வயதாக இருக்கும் பொழுது அவனுடைய தாய் தகப்பன் அவரை எருசலேமுக்கு கொண்டு போகிறத பார்க்குறோம், பஸ்கா பண்டிகைக்காக. அங்கே பண்டிகை எல்லாம் முடிஞ்சிருச்சு, எல்லாம் திரும்ப கிளம்பி வராங்க. சொந்தக்காரங்க எல்லாம் சேர்ந்து கூட்டமாக போனதுனால அவங்களோடய சேர்ந்து வராங்க. சரி, இயேசுவும் இங்கே தான் யார் கூடயா இருப்பார் அப்படின்ட்டு சேர்ந்து கிளம்பி போயிடுறாங்க. போய் 3 நாள் கழிச்சு தான் தெரியுது அவங்களுக்கு, இயேசுவை காணோம், இயேசு அங்கேயே விட்டு வந்துட்டோம் போல அப்படின்ட்டு உடனே அவசர அவசரமாக திரும்ப எருசலேமுக்கு போகிறாங்க. போய் எல்லா இடத்துலையும் பார்க்குறாங்க. ஸோ நான் என்ன நினைக்கிறேன், ஒரு 12 வயசு பையன் எங்கெல்லாம் இருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு தாய் தகப்பன்மாருக்கு ஒரு ஐடியா இருக்கும் பார்த்தீங்களா, ஒரு இன்ஃபர்மேஷன் இருக்கும். சரி, 12 வயசு பையனா இங்கே தான் இருக்கலாம், ஒரு வேளை மார்க்கெட்டில் இருக்கலாம், ஒரு வேளை அவன் வயசு பசங்களோட விளையாடிக்கிட்டு இருக்கலாம் அப்படிங்கிற எண்ணத்தோட போய் 3 நாள் தேடுறாங்க. கிடைக்கலன்னொடனே கடைசியில் தான் எங்கே வராங்க. சரி, எங்கெல்லாம் நம்ம போனோமோ அங்கெல்லாம் போய் பார்ப்போம்னு நினச்சாங்களான்னு தெரில. ஆலயத்துக்கு போகிறத பார்க்குறோம். ஆலயத்தில் போய் பார்க்கும்பொழுது தான் அவங்களுக்கு பெரிய ஆச்சரியமாக இருக்குது. இயேசு அங்கே இருக்கிற யூத போதகர்களோட உட்காந்து சம்பாஷணை பண்ணி கொண்டு இருக்கிறதும், வேத வாக்கியங்களை குறித்து பேசி கொண்டு இருக்கிறதையும் பார்த்து ரொம்ப ஆச்சரியப்படுறாங்க. ஸோ நான் வாசிக்கிறேன் பாருங்க, 2ஆம் அதிகாரம் 48ஆம் வசனத்துல இருந்து வாசிக்கிறேன். மரியாள் இயேசுவை பார்த்து சொல்கிற ஒரு வார்த்தை, அவருடைய தாயார் அவரை நோக்கி, மகனே, ஏன் எங்களுக்கு இப்படி செய்தாய்? இதோ உன் தகப்பனும் நானும் விசாரத்தோட உன்னை தேடினோமே என்றான். ஸோ அவங்க ரொம்ப ஒரு பதட்டத்தோட சொல்கிறாங்க, ஏன் இப்படி பண்ண, நானும் அவங்க அப்பா உன்னை தேடாத இடம் இல்லை, இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்கிறத நம்ம பார்க்குறோம். அதுக்கு இயேசுவோட ரெஸ்பான்ஸ், இயேசு என்ன சொல்கிறாரு பாருங்க. அதற்கு அவர், நீங்கள் ஏன் என்னை தேடினீர்கள்? என் பிதாவுக்கு அடுத்தவைகளில் நான் இருக்க வேண்டியதென்று அறியீர்களா என்றார். இது ஒரு ரொம்ப ஒரு என்ன சொல்றது, ஒரு ஆச்சரியமான ஒரு கேள்வியாக இருக்கும். ஏன்னா இயேசு கேள்வி கேட்குறாருன்னா அங்கே அந்த இயேசு கேட்ட கேள்வியெல்லாம் எடுத்து பார்த்தீங்கனாலே ஆச்சரியமாக இருக்கும், அவர் ஒவ்வொரு இடத்துலையும் கேட்குற கேள்விகள். ஸோ அதே மாதிரி தான் இங்கே 12 வயசுல முதல்ல இயேசு பேசுகிற இடம் இதுதான். ஸோ அங்கே சொல்கிறாரு, ஏன் என்னை தேடினீர்கள் அப்படின்னு சொல்கிறத நம்ம பார்க்கலாம். ஒருவேளை தமிழில் இதை பார்த்தா இயேசு ரொம்ப திமிர் பிடிச்சவர் போல, தனக்கு தான் எல்லாம் தெரியும் அப்படின்ட்டு பேசுகிற மாதிரி இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் ஆங்கிலத்தில் வாசிக்கிறோம் பாருங்க. Jesus said to them, why would you need to search for me? Didn't you know that it was necessary for me to be here in my Father's house consumed with him? So ஆங்கிலத்தில் அழகாக போட்டிருக்கிறது, why would you need to search for me? நீங்கள் என்னை தேடுவதற்கு அவசியம் என்ன? உங்களுக்கு தெரியாதா நான் எங்கே இருப்பேன் அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்குது. இது ஒரு ஆச்சரியமான விஷயம். ஸோ நான் ஏன் இயேசு இந்த மாதிரியான ஒரு கேள்வியை கேட்டார் அப்படின்னு நினைக்கிறேன்னா, மரியாள் யோசேப்போட இயேசு வந்து 12 வருஷங்கள் வாழ்ந்திருக்கிறாங்க. ஸோ இயேசு வந்து ஒரு எக்ஸ்பெக்டேஷன் வச்சிருக்காரு. இயேசுக்கு ஒரு காரியத்தை அவருடைய பெற்றோர்களிடத்திலிருந்து எதிர்பார்க்கிறார். என்னன்னா, 12 வருஷம் நான் உங்களோட இருந்திருக்கிறேன், நீங்கள் நான் என்னுடைய செய்கைகளெல்லாம் நோட் பண்ணியிருக்கிறீங்க, அப்போனா உங்களுக்கு இந்நேரம் தெரிஞ்சிருக்கணும், இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில நான் எங்கே இருப்பேன், நான் எங்கே இருப்பேன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். எனக்கு என்னுடைய பிதாவுக்கு அடுத்தவைகளில் ஆன காரியத்தோட தான் நான் இருப்பேன் அப்படின்னு தெரிஞ்சிருக்கணும். அப்போ நான் என்னை காணோன்னு உங்களுக்கு நீங்கள் கண்டுபிடிச்ச உடனே நேராக நீங்கள் எங்கே வந்திருக்கணும்? முதலாவதாக ஆலயத்திற்கு வந்திருக்கணும். அதை விட்டுட்டு மற்ற 12 வயது பசங்க எங்கே இருப்பாங்க அப்படிங்கிற எண்ணத்தோடையே தான் நீங்கள் பார்த்தீங்களே தவிர, என்னை குறித்து நீங்கள் இதுவரைக்கும் அறிந்து வைத்திருந்த அறிவை நீங்கள் என்ன பண்ணலை, பயன்படுத்தலை அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை தான் வந்து, குற்றச்சாட்டுல ஒரு எக்ஸ்பெக்டேஷனை 12 வயது பருவத்திலே இயேசு வந்து வெளிப்படுத்துறத பார்க்குறோம். ஸோ அப்போது இயேசு வந்து ஒரு எக்ஸ்பெக்டேஷன் வச்சுருக்கார். ஓகே, என் அம்மா அப்பா வந்து இவ்வளோ நாள் என் கூட இருந்திருக்காங்க, இவ்வளோ நாள் நான் அவனோட பழகியிருக்கேன், அப்போனா அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும் காலையா அப்போ இவன் எங்கே இருப்பான், எதில் ஈடுபாடோடு இருப்பான், இங்கே தான் இருப்பான், என் பையனுக்கு எது ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கும். அப்போது ஏதோ ஒரு ஆண்டவர் கர்த்தரை குறித்ததான காரியம் நடக்கிற ஒரு இடத்துல தான் இவன் இருப்பான் அப்படின்னு ஸ்ட்ரைட்டாக அங்கே வந்திருக்காம என்ன பண்ணிட்டு இருக்காங்க, மற்ற இடங்களெல்லாம் தேடிட்டு இருக்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ அப்போது இயேசு ஒருவேளை நான் நினைக்கிறேன், அவர் வீட்டில் இருக்கும் பொழுதும் சரி, அவங்க லோக்கலில் நாசரேத்தில் இருக்கும்போதும் சரி, மேபி ஜபாலயத் அங்கே இருக்கிற அந்த சினகாக்ஸ், அந்த யூத சின்ன சின்ன ஆலயம் மாதிரி இருக்கும் பாருங்க, அங்கேயே இருந்திருக்கலாம். இல்லை அங்கே அவங்க ஊரில் இருக்கிற யூத ரபிகள் இடத்துலயே தான் அவர் நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணியிருக்கலாம். ஸோ அந்த அறிவு, ஸோ அதை தான் வந்து ஆண்டவர் வந்து இங்கே வந்து மென்ஷன் பண்ணுறாரு அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதை தான் இயேசு வந்து இங்கே வந்து குறிப்பிட்டு சொல்லுகிறார் என்று நினைக்கிறேன். ஏன்னா ஸோ ஒரு உறவில் இருக்காங்க இயேசு, மரியாள், யோசேப் ஒரு உறவில் இருக்கும் பொழுது, அப்போ அந்த உறவில் இருக்கிறவர்களை குறித்ததான ஒரு அறிவு வந்து நம்மளுக்கு நேரம் வந்திருக்கணும். அதை தான் இயேசு எக்ஸ்பெக்ட் பண்ணுறாரு. ஸோ இதை எப்படி இன்னைக்கு நம்மளுடைய வாழ்க்கையில நான் இதை வந்து கனெக்ட் பண்ணி பார்க்குறேன் அப்படின்னா, நம்மளுடைய வாழ்க்கையில சில நேரங்களில் பிரச்சனை வருது. அப்போ நம்ம என்ன பண்ணுறோம், இயேசுவே ஏதாவது பண்ணுங்க, எங்கே போயிட்டீங்க அப்படின்னு இயேசுவை தேடுறோம். நம்மளுக்கு ஒரு பிரச்சனைன்னு வந்துருச்சுன்னா உடனே என்ன பண்ணுறோம், இயேசுவை தேடுகிறோம். ஐயோ எங்கே போயிட்டாரு, என்ன அவர் இருக்காரா இல்லையா, எப்படி இந்த பிரச்சனைலேருந்து விடுதலை ஆகிறது, எனக்கு ஒரு வியாதி வந்துருச்சு, அதுலேருந்து என்னை வந்து எனக்கு அது சரியாகவே மாட்டேங்குது, நான் ஜெபம் பண்ணி பார்க்குறேன், இயேசு எங்கே, இயேசு எங்கே அப்படின்னு நம்மளுடைய மனமும் பதபதைக்கிறது. ஸோ அப்படிப்பட்ட சூழ்நிலையில நீங்கள் இருப்பீங்கன்னா உங்களை பார்த்து இயேசு அதை தான் சொல்றாரு, ஏன் என்ன சரியான இடத்துல தேடாம வேற ஏதோ இடத்துல தேடிட்டு இருக்கிறீங்க? உங்களுடைய சரித்திரத்தை எடுத்து பாருங்க, உங்களுடைய ஹிஸ்டரி, நான் உங்களோட இது வரைக்கும் நம்மளுடைய உறவுல, நீங்க என்னோட பழகின உறவுல இது வரைக்கும் முன்னாடி நம்மளுடைய ஹிஸ்ட்ரி, இதற்கு முன்னாடி நடந்த சில பிரச்சனைகளில் எப்படி நான் உங்களுக்கு உதவி செய்தேன், எப்படிலாம் வந்து நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணேன் அப்படிங்கிறத எடுத்து பாருங்க. அந்த அறிவை நீங்கள் யூஸ் பண்ணீங்கன்னா தெரியும் நான் எங்கே இருக்கேன், இந்த பிரச்சனையில நான் எங்கே உங்களோட கூட இருந்து உங்களுக்கு உதவி செய்கிறேன் அப்படிங்கிறத நீங்கள் கண்டுபிடிப்பீங்க அப்படின்னு இயேசு சொல்கிறார். ஸோ இதில் இன்னொரு ஒரு மிக ஒரு முக்கியமான விஷயத்தை நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, மரியாள் வந்து எப்படி இதை வந்து அவள் வந்து என்ன, நீ தான் என் பையன், நீயே எனக்கு வந்து அட்வைஸ் பண்ணுறியா அப்படின்லாம் வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு ஆட்டிடியூடை காட்டாம என்ன பண்றான்னு 51ஆம் வசனத்துல பாருங்க. அவருடைய தாயார் இந்த சங்கதிகளை எல்லாம் தன் இருதயத்துல வைத்துக் கொண்டாள். ஸோ மரியாள் வந்து இது எல்லாத்தையும் இருதயத்துல வச்சு சிந்தனை பண்றா. ஓ, இவர் இப்படி சொன்னாரு, அப்படி இதை தான் எக்ஸ்பெக்ட் பண்ணியிருக்கார் போல அப்படின்னு தன்னைத்தானே திருத்திக் கொள்கிறாள், தன்னைத்தானே டிசிப்ளின் பண்ணிக்கிறாள், அவருடைய இருதயத்தை சரிப்படுத்திக் கொள்கிறார். ஸோ நம்மளும் இந்த நம்மளுடைய வாழ்க்கையிலும் அதை தான் செய்யணும். ஏதாவது ஒரு பிரச்சனை வருது, ஆண்டவர் வந்து ஒரு விதத்தில் நம்மளுக்கு உதவி செய்து ஒரு அற்புதத்தை செய்கிறாருன்னா அதை அப்படியே விட்டுறக்கூடாது. இல்லை ஒரு வார்த்தை வருகிறது, ஒரு கரெக்ஷன், ஏதோ ஒரு ஊழியக்காரங்க வந்து இல்லை நீங்கள் இப்படி பண்ண தப்பு அப்படின்னு சொல்கிறாங்க, இல்லை வேற யாரோ நம்மளுடைய சொந்தக்காரங்களா இருக்கலாம், நம்மளுடைய பெற்றோராக இருக்கலாம், நம்மளுடைய பிள்ளைகளாக இருக்கலாம், ஏதோ ஒரு விஷயத்துல நம்மளை கரெக்ட் பண்ணுறாங்க, இப்படி இல்லை இப்படி சரியாக பண்ணியிருக்கணும் அப்படின்ட்டு. ஸோ அதை வந்து நம்ம வந்து உதாசீனப்படுத்தி விடாமல், நீ யார் எனக்கு வந்து அட்வைஸ் பண்ணுறது அப்படின்னு இல்லாமல் அதை எடுத்து நம்மளுடைய இருதயத்தில் ஒர்க் பண்ணணும் பாருங்க. இருதயத்தில் வச்சு, ஓ சரி, அப்போ எந்த இடத்துல நான் வந்து தப்பு பண்ணிட்டேன், எந்த இடத்துல நான் ஆண்டவரை இது வரைக்கும் அறிந்திருந்த அறிவை வந்து நான் பயன்படுத்தாம பதட்டத்துக்கு இடம் கொடுத்துட்டேன், என்னுடைய சமாதானத்தை இழந்து போய் ஐயோ ஏதோ ஆயிடுச்சோ அப்படின்னு நம்ம சமாதானத்தை இழந்து போயிட்டோம்னா ஆண்டவரை நம்ம அறிந்து வைத்திருக்கிற அறிவு வந்து மறந்துடுவோம். நம்மளுடைய சுயத்துல, நம்மளுடைய சுயமான காரியங்களை வந்து சுயத்துல வந்து நம்ம செயல்பட ஆரம்பிச்சிருவோம். ஸோ அதனாலதான் என்னதான் வந்து புயலை அடித்தாலும் நம்மளுடைய வாழ்க்கையில எப்படிப்பட்ட பிரச்சனை வந்தாலும் வியாதி வந்தாலும் இதற்கு ஒரு சொல்யூஷனே கிடையாது அப்படிங்கிற நிலைமையில இருந்தாலும் அந்த சமாதானத்தோட இழந்துடக்கூடாது. சமாதானத்துல நம்ம நிலைத்திருக்கும் பொழுதுதான் ஓ சரி அப்படின்னு நம்ம உட்காந்து யோசிச்சு பார்க்கணும். இதற்கு முன்பாக கடந்த காலத்துல எப்படிலாம் ஆண்டவர் எனக்கு உதவி செய்தார், எப்படி எனக்கு அற்புதம் செய்தார், அவரை அறிகிற அறிவு, நான் அவரோட கூட ஒரு நம்மளுக்கும் அவருக்கும் ஒரு ஸ்டோரியை நம்ம வந்து பில்ட் பண்ணி வச்சிருக்கணும். ஓ அன்னைக்கு வந்து இப்படி ஒரு பிரச்சனை இருந்துச்சு, அதுல விடுதலையாக்குனார், இந்த நபரை வந்து எதிர்பாராத விதமாக அனுப்பி கர்த்தர் வந்து உதவி செய்தார். ஸோ அப்படி இருக்கும்பொழுது அப்போ ஆண்டவரை இந்த பிரச்சனையை நான் கண்டுபிடிப்பேன், அவர் என்னை விட்டுட்டு எங்கேயும் போயிடல, இப்படிதான் இருக்கிறாரு, நான் இதை செய்யணும் அப்படின்னு எதிர்பார்க்கிறார், என்னை இந்த இடத்திற்கு வரணும்னு எக்ஸ்பெக்ட் பண்றாரு. எப்படி இயேசு வந்து அவங்களுடைய பெற்றோர்கள் வந்து ஆலயத்துக்கு வரணும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணாரோ அதே மாதிரி ஒரு பிரச்சனைன்னு இருக்கும் பொழுது உங்களையும் என்னையும் இயேசு வந்து ஒரு இடத்துக்கு நம்ம வரணும் அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்றார். அதுக்காண்டி தான் காத்து கொண்டே இருக்கிறார். அதற்கான அறிவு நம்மளுக்கு ஏற்கனவே இருக்கு அப்படிங்கிறதையும் அவருக்கு தெரியும். அதை வச்சுதான் வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கிறார். ஒருவேளை நம்ம அறிக்கை பண்ணணுமா இருக்கலாம், இல்லாவிட்டாலும் நம்ம ஜெபிக்கணுமா இருக்கலாம், இல்லாவிட்டால் நம்ம அமைதியா இருக்கணுமா இருக்கலாம், இல்லாவிட்டால் ஒரு ஆவிக்குரிய யுத்தத்திற்கு செல்லணுமா இருக்கலாம். அதுக்கு தான் நம்மளுக்கு பரிசுத்தாவினுடைய துணை மிக அவசியம். எல்லாவற்றுக்கும் மேலாக சமாதானத்துல நம்ம நிலைத்திருக்கும் பொழுது இதனை வந்து நம்ம எளிதாக கற்றுக்கொள்ளலாம். ஸோ நான் மறுபடியும் இங்க வாசிச்ச மாதிரி 51ஆம் வசனத்துல வாசிச்சோம். மரியாள் வந்து எல்லாவற்றையும் தன்னுடைய இருதயத்துல வச்சு மறக்கலை, சிந்தனை பண்ணி கொண்டிருந்தால். இதனுடைய ஃப்ரூட், இதனுடைய விளைவு எங்க வருதுன்னு பார்த்தீங்கன்னா, 18 வருஷம் கழிச்சு இயேசுக்கு 30 வயதான பொழுது கானாவூர் கல்யாணத்துல அங்க அதே மாதிரி ஒரு பிரச்சனை வருது. என்ன ஆகுது? ரசம் வந்து இல்லை, திராட்சை ரசம் குறைவுபடுது. அப்போ என்ன பண்றது அப்படின்னு எல்லாம் ஒரு பதட்டமான சூழ்நிலை இருக்காங்க. ஆனா மேரி என்ன பண்ணல, மரியாள் பதட்டம் அடையவே இல்லை. நேரா வந்து இயேசுட்ட சொல்றாரு, இந்த மாதிரி வந்து தீர்ந்து போயிடுச்சுப்பா, ஏதாவது செய் அப்படின்னு. அவர் சொல்றாரு, எனக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லை அப்படின்னு சொல்றாரு. ஆனா மேரிக்கு தெரியும், இல்லை என் பையனை நான் வந்து வீட்டுல பார்த்துருக்கிறேன், அவர் எப்படிப்பட்டவர், அவர் யாருடையவர், எங்க இருந்து வந்தவர், அவருக்கு என்ன செய்ய திராணி உண்டு, இது வரைக்கும் அவர் அற்புதமே செய்யலை. ஆனா மேரிக்கு தெரியும், மரியாளுக்கு தெரியும். ஏன்? ஏன்னா அவரோடு கூட இருக்கிற அந்த உறவிலிருந்து வருகிற ஒரு அறிவு. அந்த முறை தான் 12 வயசுல வந்து அதை மிஸ் பண்ணிட்டா, பயந்து பதட்டத்துல விட்டுட்டா. ஆனா இப்பொழுது அந்த அறிவு வந்து அவளுக்கு வேலை செய்கிறது. என்ன சொல்றா? நேர வேலைக்காரங்களை கூட்டிட்டு வந்துட்டு என்ன சொல்றா? அவர் என்ன சொல்றாரோ அதை செய்யுங்கப்பா, சிம்பிள். உங்களுக்கு புரியுதுங்களா? ஏன்னா இதுதான் அந்த விளைவு. இருதயத்துல அந்த வார்த்தைகளை, இயேசு சொன்ன வார்த்தைகளை இன்னும் இயேசு அவர் வீட்டுல இருக்கும்போது அடுத்து நோட் பண்றா, அவர் என்னெல்லாம் பண்றாரு வீட்டுல, அவரோடு கூட உறவுல இருக்கும்பொழுது எப்படி வந்து ஒரு பிரச்சனை வரும்பொழுது எப்படி அதை சால்வ் பண்றாரு, என்ன பண்ணார் அப்படின்னு பார்த்து அது நிமித்தமாய் அவரோடு கூட இருக்கிற உறவின் நிமித்தமாய் வருகிற அறிவு இருக்கு பாருங்க. அந்த அறிவை தான் காண ஒரு கல்யாணத்துல வந்து உபயோகிக்கிறத நம்ம பார்க்கலாம். உபயோகித்தது நிமித்தம் இயேசு அந்த இடத்துல தன்னுடைய முதல் அற்புதத்தை நிறைவேற்றதை நம்ம பார்க்கலாம். ஸோ இன்னைக்கும் நான் அதை தான் நான் வந்து உங்களுக்கும் சொல்லணும்னு நினைக்கிறேன். ஸோ நம்மளுடைய வாழ்க்கையிலும் பிரச்சனைன்னு வரும்பொழுது இயேசு ஐயோ இல்லையே எங்கேயோ போய் தேடிட்டு இருக்க வேண்டாம். நம்மளுடைய கடந்த காலத்தை யோசிச்சு பாருங்க, ஆண்டவர் எப்படி வந்து நம்மளுக்கு உதவி செய்தார். அப்போ நம்ம வந்து அவரோடு கூட இருக்கிற உறவு நிமித்தமாய் அவரை பற்றி நம்ம அறிந்து வைத்திருக்கணும். ஓ, இப்படி ஒரு சூழ்நிலை வந்தால் இயேசு இப்படி தான் செய்வார், இப்படி ஒரு சூழ்நிலை வந்தால் இப்படி தான் செய்யணும்னு வேதத்துல சொல்லி இருக்கிறது, இதுதான் அவருடைய சித்தமாக இருக்குது. வியாதி வருதா, வியாதி ஆண்டவரிடத்துலேருந்து வர்ற ஒரு விஷயம் இல்லை, அதனால நான் வந்து அதை எதிர்ப்பேன், பிசாசின் கிரியைகளை பிசாசுக்கு எதிர்த்து நிற்பேன், வியாதிக்கு எதிர்த்து நிற்பேன். ஏன்னா 100% தெரியும் அது ஆண்டவர்கிட்ட இருந்து வந்துடுறது இல்லை. தரித்திரம் ஒரு தேவை, இதெல்லாமே வந்து ஆண்டவர் வந்து என்னை சோதிக்கணும்னு கொடுக்குற ஒரு விஷயம் அல்ல, பிசாசுன்னிட்டு இருந்து வருது. அப்போ நான் அது வந்து 100% ஷுவராக அதை நான் எதிர்த்து நிற்பேன் அப்படிங்கிற அந்த அறிவு நம்மளுக்கு இருக்கணும். அந்த அறிவு எப்போ வரணும்னா அவரோடு கூட நம்ம உறவாடும் பொழுது, அவரோடு கூட நம்ம உறவிலிருந்து வருகிற அறிவு நிமித்தமாய் அந்த அறிவை வந்து வருங்காலத்தில் வருகிற ஒவ்வொரு பிரச்சனைக்கும் நம்ம வந்து யூஸ் பண்ணும் பொழுது நாமும் கானாவூர் கல்யாணத்தில் நடந்த அற்புதத்தை போல நம்முடைய வாழ்க்கையிலும் அற்புதத்தை நடப்பதை பார்ப்போம். நம்ம ஜெபிக்கலாம். இயேசுவே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த வேளையிலும் ஆண்டவரே எங்களுக்கு உதவி செய்யுங்க. உம்மோடு கூட நாங்கள் உறவில் இருக்கிற பொழுது அதிலிருந்து உம்மை குறித்ததான ஒரு அறிவு எங்களுக்கு வருகிறது. அந்த அறிவை கொண்டு வருங்காலங்களில் நாங்கள் ஆண்டவரே எங்கள் வாழ்க்கையை நடப்பிக்க நீர் உதவி செய்ய முடியாது ஜெபிக்கிறோம். வீணான பதட்டத்திற்கும் சமாதானத்தை இழந்து போகிற சூழ்நிலைகளுக்கும் நாங்கள் ஆண்டவரே இடம் கொடுக்காதபடி அதில் நிலைத்திருந்து ஒரு விசை நாங்கள் யோசிச்சு பார்க்க உதவி செய்யுங்க. கர்த்தரோடு இயேசு இதற்கு முன்பதாக என்னுடைய வாழ்க்கையில் எப்படி கிரியை செய்தார், இயேசுனுடைய வேதத்தில் அவர் எப்படியெல்லாம் கிரியை செய்தார், அவருடைய சித்தம் என்னவாயிருக்கிறது என்று யோசித்து பார்க்கும் பொழுது அந்த அறிவு நிமித்தமாய் வருகிற ஆண்டவரே அந்த வெளிப்பாடிலே நாங்கள் நடக்க உதவி செய்யுங்க. மரியாளை போன்று நாங்களும் ஆண்டவரே தகப்பனே சீக்கிரம் குயிக் லேர்னர்ஸாக இருக்க உதவி செய்யுங்க. சீக்கிரமாய் ஆண்டவரே நீர் சொல்லித் தருகிற கற்றுக் கொடுக்கிற பாடங்களை நாங்கள் கற்றுக்கொள்ள நீர் உதவி செய்ய முடியாது ஜெபிக்கிறோம். எல்லாவற்றையும் உங்களுடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.